கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சங்கீதம் நாற்பதை நாம் இப்பொழுது வாசித்தோம். இது தாவீது ராஜாவால் எழுதப்பட்ட ஒரு சங்கீதம். இதில் தாவீது ஒரு பெரிய மனப்போராட்டத்திலே இருக்கிறதை இங்கே வெளிப்படுத்துகிறார். அவருக்கு வந்த தீமைகளை குறித்து அவர் விவரிக்கிறார். அந்த நேரத்திலே ஆண்டவரை நோக்கி அவர் கூப்பிட்ட பொழுது ஆண்டவர் அவருக்கு கொடுத்த விடுதலையையும் நமக்கு எழுதி வைத்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த சங்கீதத்தை நீங்கள் முழுமையாக வாசிக்கும் பொழுது தாவீதுடைய நிலையையும் நாம் அறிந்து கொள்ள முடியும். தாவீது நம்மை பிரதிபலிக்கிற ஒரு மனிதன், நம்மை போல ஒரு பாடுள்ள மனிதன். இந்த உலகத்துல வாழ்கிற ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் போராட்டம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. மனிதனுடைய வாழ்க்கையில ரெண்டு விதமான போராட்டங்கள் உண்டு. ஒன்னு உள் போராட்டம், ஒன்னு வெளி போராட்டம். நமக்குள்ளேயே மனதுக்குள்ளேயே ஒரு போராடுகிற ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். இரண்டாவதாக வெளியிலிருந்து சத்துருக்கள் நம்மை எதிர்த்து வருகிற சமயத்தில் ஏற்படுகிற அந்த போராட்டம். ஆகவே ரெண்டு விதமான போராட்டம் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் அது நடைபெறுகிறது, நடைபெற்றே தீரும். ஏனென்றால் இதன் மூலமாக தான் தேவன் நம்மை உருவாக்குகிறார். தேவன் தம்முடைய அன்பை நமக்கு வெளிப்படுத்துகிறார். ஆண்டவர் நம்மை தம்முடைய சாயலாக மாற்றி கொண்டிருக்கிறார். இந்த போராட்டம் மட்டும் இல்லைன்னா நம்ம ஒரு நாளும் உருவாகவே முடியாது. நாம் இந்த போராட்டத்தை நமக்கு ஒரு கசப்பான ஒரு அனுபவமாக எடுத்துக்கொள்ளாமல் இதை ஒரு நல்ல போராட்டமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆமென். கர்த்தர் அந்த கிருபைகளை நமக்கு தருவாராக. தாவீதுக்கு விரோதமாய் காரியங்கள் நடந்து பாருங்க, அவருடைய வாழ்க்கையில மன போராட்டம். ஏன் அந்த மன போராட்டம் என்று சொல்கிறேன் என்றால், இவர் எங்கே இருக்கிறார் என்று தன்னை காட்டுகிறார் என்றால், நான் பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் கிடக்கிறேன் என்று சொல்லி இரண்டாம் வசனத்துல காட்டுறாரு. சேற்று என்று சொல்லும்போது, அந்த உளையான சேற்று சொல்லும்போது அதுல நீங்க கால் வைக்க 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 அதுல இருந்து நீங்க வெளியில வர பிரயாசம் எடுத்தீங்கன்னா உங்களால உங்க சொந்த பலத்தினால வெளியே வர முடியாது. மாறாக அந்த சேற்று, அந்த உளையான சேறு என்ன செஞ்சிரும்னா உங்களை இன்னும் இன்னும் ஆழத்திலே பாதாளத்திலே கொண்டு போய் விடும், ஜீவனை மாய்த்து விடும். ஒவ்வொரு மனிதனுக்கும் தெரியும், அவன் வாழ்க்கையில வர்ற போராட்டங்கள் நேரத்துல தன்னுடைய சொந்த பலத்தினாலே, சொந்த பிரயாசத்தினாலே அவன் ஒரு நாளும் மேற்கொள்ள ஒரு நாளும் எத்தனைப்படக்கூடாது, அதுக்கென்று முயற்சி எடுக்கக்கூடாது. மாறாக நமக்கு உதவி செய்யும் நேசரை நாம் அண்டிக் கொண்டு அவருடைய பாதத்திலே வந்து அமர்ந்து அவர்கிட்ட உதய உதவியை நாட வேண்டும். அவர் நம்முடைய கண்மலையாம் கர்த்தர், அவர் ஜீவனுள்ள கர்த்தர். அவரை நாடி நம்ம நடக்கும் பொழுது, அவருடைய உதவிகள் கேட்கும் பொழுது நிச்சயமாகவே நமக்கு உதவிகள் செய்ய வல்லவராயிருக்கிறார். தாவீது அதற்கு நல்ல ஒரு உதாரணமாய் காணப்படுகிறார். அவர் சொல்றாரு, நான் பயங்கரமான குழியில இருக்கிறேன், உளையான சேற்றில இருக்கிறேன். இன்னும் கவனிங்க, அவருடைய உள் போராட்டத்தை எப்படி விவரித்து சொல்றாருன்னா, பன்னிரெண்டாவது வசனத்தை கவனிங்க. எண்ணிக்கைக்கு அடங்காத தீமைகள் என்னை சூழ்ந்து கொண்டது, என் அக்கிரமங்கள் என்னை தொடர்ந்து பிடித்தது, நான் நிமிர்ந்து பார்க்க கூடாதிருக்கிறது, அவைகள் என் தலைமயிரும் அதிகமாயிருக்கிறது, என் இருதயம் சோர்ந்து போகிறது. இதுதான் நான் சொன்ன உள் போராட்டம்னு ஒண்ணு இருக்கு, வெளி போராட்டம்னு ஒண்ணு இருக்கு. உள்ள இருக்கிற மன போராட்டம் என்னன்னா, தேவனுக்கு விரோதமாய் நான் பாவம் செய்து விட்டேன், தேவனுடைய கற்பனைகளை நான் மீறினேன், என் பாவம் என் அக்கிரமம் எப்படி இருக்குன்னா என் தலைமயிரிலும் அதிகமாய் இருக்கிறது. சில நேரங்களில் நம்ம பாவங்கள் நம்ம மூழ்கி அடிக்கும் பொழுது அந்த பாவம் அதிகமா பாரமா தோன்றும், பாரமா தோன்றும். அந்த பாவம் இருக்கிறது வரைக்கும் நமக்குள்ள ஒரு பெரிய குற்ற மனசாட்சி உள்ள இருக்கும். அந்த குற்ற மனசாட்சி என்ன செய்யணும்னா நம்மிடத்தில் போராட்டம் நடத்தி கொண்டே இருக்கும். ஒவ்வொரு தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் பிசாசு இப்படிதான் அவனுடைய பாவத்தை சுட்டி காட்டி சுட்டி காட்டி சுட்டி காட்டி அவனுக்குள்ள ஒரு குற்ற மனசாட்சியை ஏற்படுத்துகிறவனாயிருக்கிறான். குற்ற மனசாட்சியை மட்டும் ஏற்படுத்த மாட்டான், நம்முடைய இருதயத்தை குற்றவாளியா மாத்திருவான். இந்த நேரத்துல, இந்த போராட்டத்துல நம்ம யாரை அண்டிக் கொள்ள வேண்டும் என்பதை நாம் அன்று அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய நேசர் இயேசுவை நாம் அண்டிக் கொள்ள பழகிக் கொள்ள வேண்டும். அவர் இந்த குற்ற மனசாட்சியின் மேலும் நம்முடைய இருதயம் நம்மை குற்றவாளி என்று தீர்க்கும் பொழுது அதிலிருந்து தேவன் நமக்கு விடுதலை தருகிறவராய் இருக்கிறார். தாவீது இந்த ரகசியத்தை அறிந்து கொண்டார். ஆகவேதான் தேவனுடைய பாதத்திலே போய் அவர் அமர்ந்தார். இன்னொரு வெளி போராட்டத்தை சொல்றேன், எண்ணிக்கைக்கு அடங்காத தீமைகள் என்னை சூழ்ந்து கொண்டது. பாவத்தின் விளைவுகள் அநேகம் உண்டு. நம்முடைய வாழ்க்கையில பாவம் செய்யும் பொழுது, அக்கிரமம் செய்யும் பொழுது அதனுடைய விளைவுகளும் பயங்கரமா தான் இருக்கும். பாவம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அடிமைத்தனத்துக்குள்ளே கொண்டு போய்விடும், சாபத்துக்குள்ளாக்கிவிடும். பாவம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இருக்கிற நிம்மதியை தொலைத்து விடும், சமாதானத்தை அவனிடத்திலிருந்து எடுத்து விடும். அவன் நிலையற்றவனாய் அலைந்து திரிகிறவனாய் இருப்பான். ஆகவேதான் நம்ம கவனிக்க வேண்டிய காரியம், இந்த பாவத்தின் விளைவு என்னன்னா, நம்முடைய வாழ்க்கைக்கு மட்டும் அது பாதிப்பு இல்ல, நம்ம சமுதாயத்துல வாழுகிறோம், மற்ற ஜனங்கள் மத்தியிலும் அது பாதிப்பு ஏற்படுத்துகிறது. மற்றவர்களும் நமக்கு விரோதமாக எழும்புகிறார்கள். அந்த தீமை நமக்கு எண்ணிக்கைக்கு அடங்காததா இருக்கும். அந்த நேரத்துல நம்ம என்ன செய்யணும்? இப்ப பாருங்க, நம்ம வசனத்தின் நிமித்தமா நடக்கும்போது நமக்கு தீமைகள் வரும். நம்முடைய பாவத்தினால் மாத்திரமல்ல, நாம் வசனத்துக்காக நிற்கும் போதும் நம்முடைய வாழ்க்கையில தீமைகள் வரும். அது வெளியிலிருந்து மனிதன் மனிதனை ஏவி விட்டு சாத்தான் நமக்கு விரோதமாக எழும்புவான். அதனால்தான் இந்த இடத்துல அவர் சொல்றது கவனிங்க, பதினான்கு வசனம், என் பிராணனை அழிக்க தேடுகிறவர்கள் ஏகமாய் வெட்கி நாணி எனக்கு தீங்கு செய்ய விரும்புகிறவர்கள் பின்னிட்டு லட்சை அடைவார்களாக. அப்படின்னா இவருடைய பிராணனை அழிக்கணும்னு தேடுகிற மக்கள் இருக்கிறார்கள். அதே போல இவருடைய வாழ்க்கையில தீங்கு செய்ய விரும்புகிறவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். எப்படியாவது இவரை மடங்கடித்து விட வேண்டும். அதனால்தான் அடுத்த வசனம் சொல்றாரு, என் பேரில் ஆ ஆ ஆ என்று சொல்லுகிறவர்கள் தங்கள் வெட்கத்தின் பலனை அடைந்து கைவிடப்படுவார்களாக. அப்படின்னா இவருக்கு விரோதமாய் அவரை வெட்கப்படுத்தணும், அவரை நிந்திக்கணும் என்று சொல்லுகிற ஒரு கூட்டம் இவருக்கு விரோதமாய் இருக்கிறது இருக்கிறது. இந்த கூட்டம் யாருன்னா தேவனை தேடாதவர்கள், தேவனா தேடாத துன்மார்க்கர்கள். இவருக்கு விரோதமாய் தீங்கை தீமையை அவர் கொண்டு வருகிறார்கள். நமக்கு விரோதமாய் போராட்டம் நிச்சயம் உண்டு. ஆனா இந்த நேரத்துல நாம் என்ன செய்ய வேண்டும்? தாவீது இதுக்கு நல்ல ஒரு உதாரணம். இப்படிதான் அவருடைய நிலையை நம்ம பார்க்கிறோம். இப்படி நிலையை பார்க்கும்போது தாவீது என்ன செய்கிறார் கவனிங்க. முதல் ஐந்து வசனத்துல அவர் அழகாக நமக்கு வெளிப்படுத்துகிற ஒரு ரகசியத்தை சொல்கிறேன். அவர் சொல்றார், நான் கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன். நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி போராட்டம் வரும்போது நம்ம அவசரப்பட்டுறக்கூடாது. அநேகர் அவசரப்பட்டு தவறான முடிவுக்கெல்லாம் வந்துடுறாங்க. சில பேருடைய வாழ்க்கையில அவங்க செய்த பாவம் ஆரம்பத்துல சந்தோஷத்தை கொடுக்கறதா இருக்கு. ஆனா பிற்பாடு பிற்பாடு அது உங்களுக்குள்ள குற்ற மனசாட்சியை ஏற்படுத்தி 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 அவங்கள உயிரோட செத்தவர்களா மாத்துது. அதனாலதான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்க, தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனா இரக்கம் வருவான். பாருங்க, தாவீது நல்ல ஒரு காரியத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அவர் என்ன செய்யறாருன்னா, கர்த்தருக்காக நான் பொறுமையுடன் காத்திருந்தேன். நம்ம சில தவறுகள் செஞ்ச பிறகு உடனே போய் ஆண்டவர்கிட்ட போய் உடனே பதில் கிடைச்சிடணும், உடனே விடுதலை கிடைச்சிடணும் அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. ஆண்டவர் சமூகத்துல போய் பொறுமையோடு காத்திருக்கணும். இந்த பொறுமை ரொம்ப அவசியம் தேவைப்படுகிறது. அநேக நேரங்களில் நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம செய்யற தவறு எவ்வளவு மோசமானதுன்னு நமக்கு தெரியாது. ஆனா அதை போய் ஆண்டவர்கிட்ட போய் அறிக்கையிடுவோம். ஆனா உடனே எனக்கு ஆண்டவர் ஒரு பெரிய விடுதலை தந்துடணும்னு நினைப்போம். அப்படி நினைச்சிடக்கூடாது. தருவாரு. ஆனா ஆரம்பத்துல நீங்க ரட்சிக்கப்படுற ஆரம்ப அனுபவம் அப்படி இருக்கும். ஆனா பிற்பாடு தவறு நம்ம தெரிஞ்சே செய்யும் பொழுது தேவன் சில நேரங்கள் என்ன செய்ய மாட்டாரு, உடனுக்குடனே விடுதலை தர மாட்டார். மன்னிப்பார், ஆனா விடுதலை தர மாட்டார். அதனால்தான் தாவீது சொல்றாரு, நான் கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன். தேவ பிள்ளைகளே, நம்ம கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருந்தா ஒரு நாள் அவர் நம்ம என்ன செய்ய மாட்டாரு, கைவிடவே மாட்டார். ஒரு நாளும் கைவிட மாட்டார். பாருங்க, ஆண்டவர் என்ன செய்யறாரு, நம்ம பொறுமையோடு காத்திருக்கும் போது அவர் என்னிடமாய் சாய்ந்து, எப்படி அவர் என்னிடமாய் சாய்ந்து, எவ்வளவு நல்ல தேவன் பாருங்க, நம்ம ஆராதிக்கிற தேவன் எவ்வளவு அன்பு கூறுகிற தேவன்.
அவர் பாவத்தை வெறுக்கிறார், ஆனா பாவிகளை அவர் வெறுக்கிறது இல்ல. நம்ம தப்பு செஞ்சு ஆண்டவர் சமூகத்துல வந்து மன்னிப்பு கேட்கும்போது அவர் மிகவும் அன்புள்ள தேவன் தான். அவர் நம்மிடத்தில் சாய்ந்து அவர் என்ன செய்வார்? நம்முடைய கூப்பிடுதலை கேட்பார். என் கூப்பிடுதலை அவர் கேட்டார்னு தாவீது சொல்றாரு. கேட்ட தேவன் என்ன செய்யறாரு? அந்த பயங்கரமான குழியில இருந்தார் பாத்தீங்களா தாவீது. அந்த பயங்கரமான குழியிலிருந்து, உளையான சேற்றிலிருந்து ஆண்டவர் என்ன செஞ்சார்? அவரை தூக்கி எடுத்து அவர் என்ன செஞ்சார்? இப்போ அவருடைய கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி அடிகளை உறுதிப்படுத்தினார், உறுதிப்படுத்தினார். எவ்வளவு நல்ல தேவன் பாருங்க. பாவத்திலே இருந்த தாவீதை தூக்கி எடுத்துட்டார். தூக்கி எடுத்த தேவன் மீண்டும் அந்த சேற்றுக்குள்ள வைக்கல, தூக்கி எடுத்துட்டு கன்மலையின் மேல் அவரை நிறுத்தி அவருடைய அடிகளை உறுதிப்படுத்தினார். இன்னைக்கு நம்முடைய கன்மலை யார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் நம்முடைய கன்மலை. கன்மலையாம் இயேசுவின் மேலே என் தேவனாகிய கர்த்தர் நம்மை நிறுத்துகிறார், நம்மை உறுதிப்படுத்துகிறார், நம்முடைய அடிகளை உறுதிப்படுத்துகிறவராயிருக்கிறார். இன்றைக்கு நாம் தேவனுக்கு நன்றி சொல்லணும். ஆண்டவரே, என்னை பாவ சேற்றிலிருந்து தூக்கி எடுத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய கரத்திலே நம்ம நாமே அர்ப்பணித்து, ஆண்டவரே என்னை உண்மையா என்னை மன்னிங்க, ஆண்டவரே என்னை பரிசுத்தமாக்குங்கன்னு சொல்லும்போது என் தேவன் நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்கு உண்மையும் நீதியுள்ளவருமாய் இருக்கிறார். அவருடைய பாவங்களை சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்தி நம்ம எங்க கொண்டு வந்து நிறுத்துறாருன்னா, இந்த உலகத்திலிருந்து நீக்கி நம்ம அவருடைய வார்த்தையின் மேலே நம்மை நிறுத்துகிறார், கன்மலையின் மேல் நிறுத்துகிறார். நம்முடைய வாழ்க்கை வார்த்தையினாலே அஸ்திபாரப்படுகிறது, உறுதிப்படுத்தப்படுகிறது. அதனால்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட உடனே நம்ம எங்க வந்துடுறோம்? நமக்கு ஒரு பெரிய அஸ்திபாரம். அந்த அஸ்திபாரம் யாருன்னா கிறிஸ்து தான் அந்த அஸ்திபாரம். அந்த அஸ்திபாரத்துல நம்ம என்ன செய்வோம்? வேர் கொள்ளணும். அந்த அஸ்திபாரத்துல கட்டப்படணும். அந்த அஸ்திபாரத்துல அப்படியே அதுக்கு அது கிறிஸ்துவுக்குள் நடக்க நமக்கு தெரியணும். இந்த அனுபவம் நமக்கு மிக மிக அவசியம். இங்க தாவீது அந்த அனுபவத்தை நமக்கு சுட்டி காட்டுகிறார். எப்படி ஆண்டவர் அவரை உயர்த்தினார் என்று சொல்லி ஆண்டவர் ஆண்டவரை மகிமைப்படுத்திட்டு அடுத்ததே பாருங்க என்ன செய்யற, இப்படி என்ன மாத்திட்டாருங்க. என்ன பாவமான மனுஷனை, பாவ சேற்றுல இருந்த மனுஷனை என்னுடைய மனசஞ்சலத்தெல்லாம் ஆண்டவர்கிட்ட போய் சொன்னேன். ஆண்டவர் என்னை நீக்கிட்டார், என்னை சுத்திகரித்தார், என்னை மன்னித்தார், என்னை கன்மலையின் மேல் நிறுத்தினார் என்று சொன்ன தாவீது இப்பொழுது ஆண்டவருக்கு என்ன செய்கிறார்? நன்றி செலுத்துகிறார். நம்ம தினந்தோறும் ஆண்டவரை ஆராதிக்கிறோம், தேவனுக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆலயத்துல வந்து தேவ சபையோடு சேர்ந்து தேவனை ஆராதிக்கிறோம். எதுக்காக? என் ஆண்டவர் எனக்கு கொடுத்த ரட்சிப்பிற்காக, என் ஆண்டவர் எனக்கு செய்த நன்மைக்காக. அது தேவ சமூகத்தில் சொல்லி சொல்லி தேவனை துதிக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கோம். அதனால தான் இங்க சொல்றார், நான் நமது தேவனை துதிக்கும் புதுப்பாட்டை அவர் என் வாயிலே கொடுத்தார், அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள். தாவீது தேவனை மகிமைப்படுத்துகிற விதத்தை பாருங்க. இன்னைக்கு நீங்களும் நானும் தேவனுக்கு நன்றி சொல்ல அழைக்கப்பட்டிருக்கோம். நமக்குள்ள ஒரு நன்றியுள்ள இருதயம் இருக்கும். என் ஆண்டவர் எனக்கு கொடுத்த விடுதலை சாதாரண விடுதலையே கிடையாது. இதுக்குதான் இந்த ரட்சிப்பை குறித்து வேதம் என்ன சொல்றதுன்னா, எபிரேயர்ல வாசிக்கிறோம், இத்தனை பெரிதான ரட்சிப்பு. இதுக்கு பேர் எப்படிப்பட்ட ரட்சிப்பு? சாதாரண ரட்சிப்புல பெரிதான ரட்சிப்பு. இந்த பெரிதான ரட்சிப்பை நம்ம பெற்றிருக்கிறோமே, இதை தேவ தூதர்கள் கூட கண்டு ஆச்சரியப்படுகிறார்கள். அந்த அளவுக்கு இது வியக்கத்தக்க விதமான ஒரு ரட்சிப்பை என் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்படின்னா நம்ம எப்படி இருக்கணும்? எவ்வளவு நன்றி உள்ளவர்களா இருக்கணும். ஆண்டுக்கு நன்றி சொல்லி புது பாடல்களை பாடி தேவனை நாம் மகிமைப்படுத்த வேண்டும். இப்படி தேவனை மகிமைப்படுத்தும் பொழுது மற்றவர்கள் நம்மை காண்பார்கள், நம்முடைய சாட்சியின் ஜீவியத்தை பார்ப்பார்கள், அவர்கள் தேவன் மேல் ஒரு நம்பிக்கை வைப்பார்கள். ஹல்லேலூயா. இன்னைக்கு தேவ பிள்ளைகளை நாம அப்படிப்பட்டவர்களாய் காணப்பட வேண்டும். அதனால்தான் இங்க சொல்ற நான்காம் வசனத்துல ரொம்ப அற்புதமா சொல்ற பாருங்க, அகங்காரிகளையும் பொய்யை சார்ந்திருக்கிறவர்களையும் நோக்காமல் கர்த்தரை ஏ தன் நம்பிக்கையாக வைக்கிற மனுஷன் பாக்கியவான். என் தேவனுக்கு விரோதமான பாவம் செய்தேன் என்று சொல்லி அறிக்கை செய்யாம இருக்கிறவன், மனம் திரும்பாமல் இருக்கிறவன், அவருக்கு தாவீது என்ன பேரை கொடுத்திருக்காரு? அகங்காரி, பொய்யை சார்ந்திருக்கிறவர்கள் என்று சொன்னார். இவங்க கர்த்தரை தேடாதவர்கள். ஆனா கர்த்தரை தேடுகிறவர்கள் யார்? அவர்கள் உண்மையை பேசுகிறவர்கள், அவர்கள் தாழ்மையுள்ளவர்கள். இப்படிப்பட்டவர்கள் மனுஷன் எப்படி எப்படிப்பட்டவன் என்று சொல்றாரு? பாக்கியவான் என்று தாவீது சொல்றார். இப்படி சொல்லிட்ட பிறகு பாருங்க, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்காக மீட்பின் காரியத்தை செய்ததை சொல்லாமல் இல்லை. இந்த சங்கீதம் தாவீதின் ஒரு அனுபவமான ஒரு சங்கீதமா இருந்தாலும் இந்த சங்கீதம் தீர்க்க தரிசனமான சங்கீதம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக கல்வாரி சிலுவையில செய்து முடித்த அந்த ரட்சிப்பின் காரியத்தை பறைச்சாற்றுகிற ஒரு சங்கீதம். இயேசு இன்னும் வரல, கல்வாரி சிலுவை இன்னும் மரிக்கவே இல்லை. ஆனா பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே தாவீது இது தீர்க்க தரிசனமாய் உரைத்தார். இதை நாம் நிறைவேறுவதை நாம் பார்க்கிறோம். பாருங்க எப்படி அழகா சொல்றாரு. ஐந்தாம் வசனத்திலிருந்து கவனிங்க. என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்கள் நிமித்தம் செய்த உம்முடைய அதிசயங்களும் உம்முடைய யோசனைகளும் அநேகமாயிருக்கிறது. ஒருவரும் அவைகளை உமக்கு விவரித்து சொல்லி முடியாது. நான் அவைகளை சொல்லி அறிவிக்க வேண்டுமானால் அவைகள் எண்ணிக்கைக்கு மேலானவைகள். தேவன் நமக்கு செய்திருக்கிற பெரிதான அதிசயம், மிக பெரிதான அதிசயம் அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கல்வாரி சிலுவையில என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக மீட்பின் காரியத்தை செய்து முடித்தாரே, எனக்காக மரித்தாரே, தம்முடைய ரத்தத்தை சிந்தினாரே, அதுதான் மிக பெரிய அதிசயமான ஒரு கிரியை.
பரலோகம் நமக்காக செய்த காரியத்தை நாம் நினைத்து தேவனுக்கு நன்றி சொல்லுங்க. இங்க பாருங்க, தீர்க்க தரிசனமாக உரைத்த ஒரு சங்கீதம் இது. தாவீது இயேசுவை நேரடியா பார்க்கல, ஆனா எவ்வளவு அழகாக சித்தரிக்கிறார் பாருங்க. இந்த அதிசயமான கிரியைகளை குறித்து எப்படி அழகா சொல்றாருன்னா, பலியையும் காணிக்கையும் நீர் விரும்பாமல் என் செவிகளை திறந்தீர், சர்வாங்க தகன பலியையும் பாவ நிவாரண பலியையும் நீர் கேட்கவில்லை. அப்பொழுது நான் இதோ வருகிறேன், புஸ்தக சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது, என் தேவனே உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன், உமது நியாயப்பிரமாணம் என் உள்ளத்திற்குள் இருக்கிறது என்று சொன்னேன். மகா சபையிலே நீதியை பிரசங்கித்தேன், என் உதடுகளை மூடேன். கர்த்தாவே நீர் அதை அறிவீர். உம்முடைய நீதியை நான் என் இருதயத்திற்குள் மறைத்து வைக்கவில்லை. உமது சத்தியத்தையும் உமது இரட்சிப்பையும் சொல்லி இருக்கிறேன். உமது கிருபையையும் உமது உண்மையும் மகா சபைக்கு அறிவியாதபடிக்கு நான் ஒளித்து வைக்கவில்லை. இந்த வசனங்களை வாசிக்கும் போது ஏதோ தாவீது தன்னை குறித்து பேசுகிற மாதிரி தெரிகிறது. ஆனா அப்படி அல்ல. தாவீது இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து தீர்க்கதரிசனமாக உரைக்கிறார். இயேசு கிறிஸ்துவை குறித்து எங்க வாசிக்கிறோம்? எபிரேயருடைய பத்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், ஆறாம் வசனம், ஏழாம் வசனத்தை கவனிங்க. ஆகையால் அவர் உலகத்தில் பிரவேசிக்கும் போது பலியையும் காணிக்கையும் நீர் விரும்பவில்லை, ஒரு சரீரத்தை எனக்கு ஆயத்தம் பண்ணினீர், சர்வாங்க தகன பலிகளும் பாவ நிவாரண பலிகளும் உமக்கு பிரியமானதல்ல என்றீர். அப்பொழுது என் தேவ நான் தேவனே உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன், புஸ்தக சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது என்று சொன்னேன் என்றார் என்று எபிரேயாக்கின் யாரை குறித்து பேசுறார்? தாவீதை குறித்து பேசுறாரா? இல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து பேசுகிறார். அப்போ தாவீது இயேசு கிறிஸ்துவை மீட்பராக நமக்கு வெளிப்படுத்துகிறார். இன்னைக்கு தேவ பிள்ளைகளே, ஆண்டவருக்கு நம்ம நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த மீட்பின் வேலையை ஆண்டவர் என்னைக்கு செய்தார்னா, உலக தோற்றத்துக்கு முன்னாடியே செய்து முடித்து விட்டார். நமக்காக எவ்வளவு அன்புள்ளவர் பாருங்க. கீழ்ப்படியாத ஒரு தேவதூதன், தேவதூதனுக்கு தலைவன் யாரது? லூசிபர். லூசிபருக்கு மன்னிப்பு கொடுத்தாரா? இல்ல, தூக்கி எறிஞ்சிட்டார். தேவ சன்னிதானத்தை விட்டு துரத்தி விட்டார். ஆனா தம்முடைய சாயல்ல உருவாக்கின மனிதனை மாத்திரம் எவ்வளவு அன்பு வச்சாருன்னா தெரியும் ஆண்டவருக்கு. இவன் இந்த இந்த மனிதன் என் சாயல்ல நான் உருவாக்கினாலும் நான் கொடுத்த கட்டளைய இவன் மீறுவான், சாத் சாத்தானின் தந்திரத்துக்கு ஆளாவான் என்று சொல்லி எப்போ நமக்காக மீட்பின் வேலையை செஞ்சுட்டார் தெரியுமா? ஏதேன் தோட்டத்துல இல்ல, உலக தோற்றத்திற்கு முன்பாகவே அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியா என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மாறிட்டார். அப்ப மீட்பின் வேலையை எப்போ செஞ்சுட்டாரு? அதுக்குள்ள பிளான் எப்ப பண்ணிட்டாரு? உலக தோற்றத்துக்கு முன்பாகவே. ஆண்டவருக்கு ஆண்டவருக்கு தெரியும், என் சாயல்ல நான் உருவாக்கி இருக்கிறேன், இந்த மனிதனை நான் இழக்க நான் விரும்பல. அதனால் மீட்பின் வேலையை செய்து முடித்துட்டாரு. அன்றைக்கே இயேசு பிதாவிடம் நான் இதோ வருகிறேன், புஸ்தக சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது அன்னைக்கே குமாரனாகிய இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவன்ட்டா சொல்லிட்டார்.
இன்னைக்கு நம்ம இந்த வசனத்தை வாசிக்கிறோம். இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீட்பை குறித்து, நமக்காக செய்த மீட்பின் காரியத்தை குறித்து தீர்க்கதரிசனமாக உரைக்கிற ஒரு காரியமாய் காணப்படுகிறது. அப்படி என்றால் இன்னைக்கு நம்ம ஆராதிக்கும் பொழுது எதற்காக தேவனுக்கு நன்றி சொல்லணும்னா, நம்மை குறித்த கரிசனையுள்ள ஒரு தேவன் உண்டு, நம்மை விசாரிக்கிற ஒரு தேவன் உண்டு. எப்படிப்பட்ட நேரத்துல நம்ம விசாரிக்கிறார்? நாம் பாவத்துல அமிழ்ந்திருந்த போது நம்மை விசாரித்த தேவன், பலவீனத்துல இருந்த போது நம்மை குறித்து கவலை உள்ளவராய் இருந்தார். அதனால்தான் பேதுரு எழுதும்போது சொல்றாரு, நம்முடைய கவலைகள்லாம் அவர் மேல் வைத்து விடுங்க. ஏன் தெரியுமா? அவர் நம்மை விசாரிக்கிற தேவன். நல்ல கவனிங்க, ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாகவே நம்மை விசாரித்த நல்ல ஒரு தேவன். இவர் என்ன செய்தார்? நமக்காக தன்னையே தாழ்த்தினாருங்க. பரலோகத்தின் எல்லா செல்வத்தையும் ஐஸ்வர்யத்தையும் கொள்ளையாடின பொருளாய் எண்ணாம அதையெல்லாம் நமக்காக துறந்து விட்டு இந்த மண்ணுலகில் வந்தார். இந்த பாவம் நிறைந்த இந்த உலகத்துல வந்தாரு. இங்க உலகத்துல வந்து அடிமையின் ஒரு கோலம் எடுத்தார், அடிமையான மாறினாரு, மனுஷ சாயல தரித்தாரு, நமக்காக சிலுவையின் மரண பரியந்தம் தாழ்த்தினார். எவ்வளவு நல்ல தேவனை நம்ம ஆராதிக்கிறோம். அப்படி மீட்பின் செயலை நினைச்சு நினைச்சு ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. அதான் சங்கீதக்காரன் சொல்றாரு, கர்த்தர் செய்த உபகாரத்திற்கு நான் என்ன செலுத்துவேன்? ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு நான் அவரை துதிப்பேன். இன்னைக்கு தேவ பிள்ளைகளே, தேவன் நமக்கு எத்தனையோ நன்மைகள் செய்திருக்கிறார். எல்லா நன்மைகளை காட்டிலும் விலையேற பெற்ற நன்மை என்ன தெரியுமா? விலையேற பெற்ற அதிசயம் என்ன தெரியுமா? பாவியான என்னை ஆண்டவர் தம்முடைய பரிசுத்த ரத்தத்தால் கழுவி சுத்திகரித்து என்னை மீட்டெடுத்தார். மீட்டெடுத்த என் ஆண்டவர் பாவியான என்னை தம்முடைய பரலோகத்தின் பிரஜையா மாத்திட்டாரு. தன்னுடைய சொந்த குமாரனாக குமாரத்தையா மாத்திட்டாரு. இன்னைக்கு அவரை அப்பா என்று கூப்பிடும்படியான ஒரு புத்திர ஸ்வீகாரத்தின் ஆவியை கொடுத்திருக்கிறார். நமக்கென்று தம்முடைய சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறார். இதுக்கெல்லாம் தேவனுக்கு நன்றி சொல்ல நாம் பழகிக்கொள்ள வேண்டும். இவ்வளவு பெரிதான ரட்சிப்பின் காரியத்தை நமக்கு செய்தாரு. இந்த ஆண்டவரை நம்ம ஒரு நாளும் மறக்கவும் கூடாது, தேடாமல் இருக்கவும் கூடாது. தேடணும். இப்படி நம்ம தேடணும்னா நம் பாக்கியவான்கள். இந்த ரட்சிப்பின் காரியத்தை குறித்து எவ்வளவு அழகாக சித்தரிக்கிறார் பாருங்க. இதை மீண்டும் தியானித்து பாருங்க. ரொம்ப அற்புதமான ஒரு பகுதி. இயேசு கிறிஸ்து நமக்கு செய்த நன்மைகளுக்காக தேவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். அடுத்த பகுதியில தாவீது சொல்றார். இது தீர்க்கதரிசனமா உரைத்திட்ட பிறகு தன்னுடைய அந்த நிலையில நான் சொன்னேன், அவருடைய நிலை என்ன அப்படின்னு கேட்டா, அவருக்குள்ள ஒரு உள் போராட்டம் இருக்கு, வெளி போராட்டம் இருக்கு. சத்ரு அவருக்கு விரோதமா எழும்புகிறான். இன்னொன்னு தனக்குள்ளேயே பாவத்தின் அந்த குற்ற மனசாட்சி அவரை சுற்றி கொண்டே இருக்குது. அப்ப என்ன செய்யறாரு? ஜெபிக்கிறார். பாருங்க, பதினோராம் வசனத்திலிருந்து கவனிங்க. கர்த்தாவே, நீர் உம்முடைய இரக்கங்களை எனக்கு கிடையாமற் போக பண்ணாதையும் உமது கிருபையும் உமது உண்மையும் எப்பொழுதும் என்னை காக்க கடவது. இந்த மாதிரி ஒரு போராட்டத்தின் நேரத்துல ஒரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு தூரம் ஓடிடாதீங்க. மாறாக ஆண்டவருடைய சமூகத்துல போய் உங்களையே தாழ்த்தி ஒப்பு கொடுத்து சொல்லுங்க, ஆண்டவருடைய உம்முடைய கிருபையை உம்முடைய இரக்கத்தை என் மேல் பாராட்டும் ஆண்டவரே.
என்னை தள்ளி விடாதேயும் ஆண்டவரே. உமது கிருபையும் உமது உண்மையும் எப்பொழுதும் என்ன என்ன செய்யட்டும், காக்க கடவுது என்று சொல்லி அவர் சமூகத்துல நீங்கள் தாழ்த்துவீர்கள் என்றால் ஒன்று சொல்லட்டும், என் தேவன் தம்முடைய இரக்கங்களினால் உங்களை முடிசூட்டுவார், தம்முடைய அன்பினால் உங்களை நிரப்புவார், பாவ மன்னிப்பாகிய மீட்பை உங்களுக்கு தருவார், உங்களை வழி நடத்துகிற நல்ல தேவனாயிருக்கிறார். நம்முடைய மனசாட்சி குற்றப்படுத்தும் பொழுது நமக்கு தெரியணும், நமக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் இன்றைக்கும் நமக்கு என் தேவனாகிய கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. எபிரேயருக்கு எழுதின நிருபம் அதனுடைய ஒன்பதாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை கவனிங்க. நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவினுடைய ரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம். இயேசு நமக்காக பூர்ண பலியாக கடந்து வந்தார். கல்வாரி சிலுவையிலே ரட்சிப்பின் வேலையெல்லாம் முடிச்சிட்டார். அவருடைய ரத்தத்தை நமக்கு சிந்தினார். அந்த விலையேற பெற்ற ரத்தம். பேதுரு இதை சொல்லும்போது, நம்ம வெள்ளியினாலும் பொன்னினாலும் ரட்சிக்கப்படாமல் ஆட்டுக்குட்டியானவரின் விலையேற பெற்ற ரத்தத்தினால் மீட்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்கிறார். இந்த ரத்தத்தினுடைய ஒரு பெரிய ஒரு விசேஷித்த தன்மை என்ன அப்படின்னு கேட்டா, ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு தடையா எதற்கு? நம்முடைய குற்ற மனசாட்சி. பாவம் இருந்துச்சுன்னா அவனால உண்மையாவே தேவனுக்கு ஊழியம் செய்ய முடியாது. ஊழியம் என்று சொன்னா நீங்க ஏதோ பிரசங்கம் பண்றது, போய் கைப்பிரதி கொடுப்பது, மற்றவர்களுக்கு சாட்சி பகிர்வது, இதுதான் ஊழியம் நினைச்சிடாதீங்க. ஊழியம் என்று சொல்வது தேவனுக்கு பிரியமாய் நடப்பது, தேவனோடு தங்கி வாசம் பண்ணுவது, தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவது. இந்த ஒரு காரியத்துக்கே எது தடையா நிக்குதுன்னு கேட்டா நம்முடைய குற்ற மனசாட்சி. அப்ப அந்த குற்ற மனசாட்சியை நீக்கிறதுக்கு வல்லமை எதுக்கு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, எந்த உலகத்தின் பொருளுக்கும் இல்ல, வெள்ளிக்கும் இல்ல, பொண்ணுக்கும் இல்ல. என்னதான் தான தர்மம் செய்தாலும், என்ன புண்ணியங்கள் செய்தாலும் நம்முடைய குற்ற மனசாட்சி நீங்கவே நீங்காது. மாறாக எதினால் இந்த குற்ற மனசாட்சி நீங்கும் என்றால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினால் மாத்திரமே நடக்கிறது. அதான் எபிரேயர் சொல்றாரு சொல்றாரு உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளை கிரியைகள் அற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம், எவ்வளவு நிச்சயம். இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் மாத்திரமே சாத்தியம். ஆகவே இன்றைக்கு தேவனுக்கு நன்றி சொல்லுங்க. ஆண்டவரே, உம்முடைய ரத்தத்துக்காக ஸ்தோத்திரம். இந்த ரத்தத்தினால் தான் நீங்க குற்ற மனசாட்சி உள்ள வளர விடாதபடிக்கு தடுத்து கொண்டே இருக்கிறீங்க. நம்முடைய சகோதரர்களுக்கு விரோதமாய், நமக்கு விரோதமாய் இருபத்தி நான்கு மணிக்கு நேரமும் குற்றப்படுத்துவதற்காக சாத்தான் போய்கொண்டே இருக்கிறான். தேவ சன்னிதானத்தில் போய் தேவ சமூகத்தில் நம்மை குற்றப்படுத்தி கொண்டிருக்கிறான். ஆனா குற்றப்படுத்தின அந்த சகோதரர்கள் தங்களை எப்படி ஜெயம் கொண்டவர்களாய் மாற்றினார்களா? வேதம் சொல்லுகிறது, வெளிப்படுத்தின விசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரத்துல வாசிக்கிறீங்க, அவர்கள் ஆட்டுக்குட்டியானவரின் ரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அந்த சாத்தானை மேற்கொண்டார்கள்.
குற்றப்படுத்துகிற சாத்தானை மேற்கொள்ளும். குற்ற மனசாட்சி நமக்குள்ள வராதபடி காத்துக்கொள்ளணும்னா எப்பொழுதுமே நாம் ரத்த ஆட்டுக்குட்டியானவரின் ரத்தம் தெளிக்கப்படுதலுக்கு நம்மை ஒப்பு கொடுக்கணும். ஒவ்வொரு நாளும் இயேசுவே உம்முடைய ரத்த கோட்டைகளை என்னை மறைத்துக் கொள்ளும், உம்முடைய ரத்தம் எப்பொழுதுமே என் மேல் தெளிக்கப்பட்டிருப்பதாக என்று சொல்லி உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. இந்த உலகத்தின் அசுத்தத்திலிருந்து உங்களை விலக்கி காத்துக் கொள்ளுங்க. என் தேவன் அந்த மனசாட்சியை சுத்திகரித்து ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்களை பலப்படுத்துகிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எவ்வளவு நல்ல தேவன் பாருங்க. இன்றைக்கு தேவனுக்கு நீங்க அதிகமாக நன்றி சொல்ல வேண்டும், தேவனை ஸ்தோத்திரிக்க வேண்டும். அதே போல இங்க நீங்க கவனிங்க, இப்படி அவர் ஜெபித்து ஆண்டவர் சமூகத்துல சொல்றாரு, என் சத்துருக்கள் பெருகி இருக்கிறாங்க ஆண்டவரே, என் சத்துருக்கள் மேல என்ன செய்யுங்க, எனக்கு உதவி செய்யுங்க என்று சொல்லி பதிமூணாம் வசனத்துல கவனிங்க, கர்த்தாவே என்னை விடுவித்தருளும், கர்த்தாவே எனக்கு சகாயம் பண்ண தீவிரியும். நீங்களும் நானும் சத்துருவின் போராட்டம் அதிகரிக்கும் போது ஒரே ஒரு இடம் தான், புகலிடம் ஒண்ணுதான், தேவனுடைய சன்னிதானம். இயேசுவின் நாமத்துக்குள்ள ஓடிடுங்க. ஆண்டவர் சொல்லுங்க, ஆண்டவரே நீரே எனக்கு சகாயம் பண்ண வல்லவர், எனக்கு சகாயம் பண்ண தீவிரியும் அப்படின்னு சொல்லி ஆண்டவரை தேட பழகுங்க. தேடினால் ஒரு நாள் நீங்க வெட்கப்பட்டு போதுல, வெற்றி உங்களுக்கு தான். ஹல்லேலூயா. அதனால்தான் அவர் எல்லாருக்கும் பொதுவா சொல்ற பாருங்க, தாவீது தான் தேவனை தேடினார், தேடினதுனால விடுதலையும் பெற்றார், நம்பிக்கையும் பெற்றார். அதனால என்ன சொல்றாரு கவனிங்க, பதினாறு வசனம், உம்மை தேடுகிற அனைவரும் உமக்குள் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக. இப்போ அவர் தேடிட்டாரு, ஆண்டவரை தேடினாரு, உளையான செட்டிலிருந்து தேவன் அவரை தூக்கி எடுத்துட்டாரு, படுங்குழியிலிருந்து தூக்கி எடுத்துட்டாரு, மனவேதனையிலிருந்து விடுதலை தந்துட்டாரு, பாவத்தின் பிடியிலிருந்து விடுதலை தந்துட்டாரு. இப்போ அவர் தேடினதுனா அவருக்கு கிடைத்தது என்ன? மகிழ்ச்சி, சந்தோஷம். இதுதான் சொல்றாரு, நீங்களும் ஆண்டவரை தேடினா உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிடைக்கும் சொல்லிட்டு அவர் சொல்றாரு, உம்முடைய ரட்சிப்பை விரும்புகிறவர்கள் கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் சொல்வார்களாக. தேவனை துதிங்கன்னு சொல்றாரு, தேவனை மகிமைப்படுத்துங்கன்னு சொல்றாரு. தேவனை தேடுகிற மக்கள் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல பழகிக்கொள்ள வேண்டும். இப்படி சொல்லிட்டு சொல்றாரு. கடைசியில எப்படி முடிக்கிறார் பாருங்க, நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என் மேல் நினைவாய் இருக்கிறார், தேவரீர் என் துணையும் என்னை விடுவிக்கிறதுமாய் இருக்கிறீர், என் தேவனே தாமதியாதே. எவ்வளவு அழகா முடிச்சுட்டா பாத்தீங்களா? கர்த்தர் சமூகத்துல வரும்பொழுது உண்மையான ஆராதனை என்ன? பலிபீடத்துல நம்மை அர்ப்பணிப்பதுதான் உண்மையான ஆராதனை. உண்மையான ஆராதனை எங்க இருக்குன்னா, மனத்தாழ்மையை தரித்து கொண்டு தேவ சமூகத்துல நீங்க வரும்போதுதான் அது உண்மையான ஆராதனை. நம்ம தாழ்த்தாம, நம்முடைய சுயத்தை சாம்பலா மாற்றாம நம்ம தேவனை ஆராதிப்போம் என்றால் அதுக்கு பேர் ஆராதனை அல்ல. தேவ பிள்ளைகளே, தாவீதை போல நாம் தேவனை ஆராதிக்க கற்றுக்கொள்வோம். ஆண்டவர் பார்த்து சொல்லுங்க, நான் சிறுமையும் எளிமையுமானவன். பெரிய ராஜாங்க தன்னை தேவ சமூகத்துல தாழ்த்துறாரு. இன்னைக்கு நாம் தேவ சமூகத்தை தாழ்த்த பழகிட்டோம்னா தேவன் நம்மேல் அளவில்லாமல் தம்முடைய கிருபையை ஊற்ற வல்லவராயிருக்கிறார். தேவன் யாருக்கு எதிர்த்து நிற்கிறார் தெரியுமா? பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். அகங்காரிகளுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார்.
ஆனா தாழ்மையுள்ளவர்களுக்கோ தேவன் கிருபைகளை அளிக்கிறவராக இருக்கிறார். அதனாலதான் தாவீது தன்னையே தாழ்த்தி ஆண்டவர் சமூகத்துல சொல்றார், ஆண்டவரே நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என் மேல் என்னவா இருக்காரு? நினைவாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்க தாழ்த்துனீங்கன்னா ஆண்டவர் உங்க மேல் எப்பவுமே நினைவா தான் இருப்பாங்க. ஆண்டவர் சொல்றார், உன்னை என் உள்ளங்கையில வரைந்து வைத்திருக்கிறேன், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. மனத்தாழ்மையை தரித்துக் கொள்ளுங்க, கர்த்தருடைய அன்பை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் சொல்றார், என் தேவரீர் நீதான் என் துணை, நீதான் என்னை விடுவிக்கிறவர் என்று சொல்லி ஆண்டவர் சமூகத்துல மீண்டும் காத்திருக்கிறார். தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில இந்த ஜீவன் முடியும் வரை நம்ம தேவ சமூகத்திலேயே காத்திருந்து தேவனுடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே நம்ம நம்ம பிரயாசம் எடுக்கணும். இந்த அனுபவம் வந்து தொடர்ச்சியான அனுபவம், கர்த்தருடைய வருகை பரியந்தம் இருக்கக்கூடிய ஒரு அனுபவம். அதனாலதான் சொல்றாரு, முதல்ல சொன்னாரு, நான் சிறுமையும் எளிமையுமானவன் ஆண்டவரே, நீர் என் மேல் நினைவாய் இருக்கிற இருக்கிறீர் என்று சொல்லிவிட்டு, தேவனே நீர் எனக்கு துணை, என்னை விடுவிக்கிறவர் என்று சொல்லிவிட்டு, அடுத்து சொல்றாரு, தேவனே என்னை விடுவிக்க தாமதியாதையும் சீக்கிரமா வாங்க, சீக்கிரமா வாங்க, ஒவ்வொரு நாளும் உம்முடைய கிருபைக்காக நான் காத்திருக்கிறேன் என்று சொல்லு சொல்லுகிற ஒரு நல்ல ஒரு ஜபத்தை தாவீது செய்கிறார். இன்னைக்கு தேவ பிள்ளைகளே, நாமும் தேவனுடைய கிருபைக்காக காத்திருப்போம். மோசேயை போல நாமும் ஜெபிப்போம். அது காலையிலே ஆண்டவரே உம்முடைய கிருபையினால என்னை திருப்தியாக்கும். ஒவ்வொரு நாளும் ஆரம்பிக்கும் பொழுது ஆண்டவர் பார்த்து சொல்லுங்க, ஆண்டவருடைய கிருபையினால என்னை திருப்தியாக்குங்கப்பா. இந்த நாள் முழுவதும் நான் மகிழ்ந்து களி கூற, இந்த நாள் முழுவதும் உமக்கென்று ஊழியம் செய்ய, உம்முடைய சாட்சியா ஜீவிக்க உம்முடைய கிருபை எனக்கு அதிகமா தேவை என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் காலையில தேவனுடைய பாதத்துல உங்களையே சமர்ப்பித்து விடுங்க, தாழ்த்துங்க. நீங்க அப்படி செய்ய பழகிட்டீங்கன்னா, தேவனை மகிமைப்படுத்த பழகிட்டீங்கன்னா, தேவன் மேல் உங்கள் விசுவாசத்தை வைத்து ஆண்டவரை பார்த்து, நீர்தான் எனக்கு துணை, நீர்தான் எனக்கு சகாயர், நீர்தான் எனக்கு கோட்டை, நீர்தான் எனக்கு கன்மலை என்று சொல்ல பழகிவிட்டீர்கள் என்றால், ஒன்று சொல்லட்டும், என் தேவன் தம்முடைய கிருபையை அளவில்லாமல் ஊற்றுவார். கடைசி மூச்சு வரைக்கும் உங்களை பாதுகாப்பார், தம்முடைய ராஜ்யத்திலே எடுத்துக்கொள்வார். கர்த்தர் அந்த கிருபைகளை நமக்கு தருவாராக.